ஆனால் இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம், தொடங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம், ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பல. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை.
தற்போது ஒரு மேடை பேச்சு தமிழ்நாட்டின் தற்கால முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பற்றி ஒரு விமர்சனம் வைத்துள்ளார். அனாதை கட்சி என்று கொச்சைப்படுத்தியது. ஏனென்றால் தற்போது வரும் காலகட்டங்களில் குறுகிய காலத்தில் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று தப்புகளுக்கு போடுகிறார்கள். அது தவறு என்று மக்களாகிய நீங்கள் உணர்த்த வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடை பேச்சில் கூறியிருப்பார். இதுவரை ஒரு தேர்தலை கூட சந்திக்காத அனாதைகள் கட்சி நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சுற்றி கொண்டிருக்கிறது என்று கேவலமாக கூறியிருப்பார். இதனை நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் என்று மக்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் தளபதி விஜய் மட்டுமே ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை என்று அனைவருக்குமே தெரியும். புதிய கட்சிகளை துவங்குவோர் டிஎம்கே ஐ அழிக்கவே நோக்கமுடையவர்கள் என குறிப்பிட்டார். பாரபட்சமாக பதிலளிக்காமல் மக்கள் உழைப்பில் தொடர்வதே அவரது பயணம் என்று கூறினார்.
அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை, இந்த மேடைக்குரிய கௌரவத்தை நான் குறைத்துக் கொள்ள விரும்பல. அதான் உண்மை. அதை நீங்க புரிந்துங்க.
அதன் பிறகு ஸ்டாலின் அவர்கள், எனது லட்சியம் என்னவென்றால் மக்கள் நலம், ஆனால் தற்போது வாழ்ந்து வரும் கட்சியில் அரசியல் என்ற அரிச்சோடு அனாதையாக சுற்றி கொண்டிருக்கும் அனாதை கட்சிகள் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்கிறார்கள். எந்த நம்பிக்கையில் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று தளபதி விஜய் அவர்களை மறைமுகமாக விமர்சித்திருப்பார் ஸ்டாலின். பாரம்பரிய வாக்கு வங்கி, டிஎம்கே அடிப்படை வாக்குகள், சாதி, சமூக, பழைய கட்சி தொடர்புகள், விஜய் ரசிகர்கள், நடுத்தர மற்றும் இளம் வாக்காளர்கள், மாற்றம் தேவை என்று நினைக்கும் மக்கள், விஜய்க்கு அரசியல் அனுபவ குறைவு, அமைப்பு பலவீனம் பெரிய சவால். ஸ்டாலினுக்கு ஆட்சியில் எதிர்மறை கருத்துக்கள், ஊழல் குற்றச்சாட்டு, எதிர்ப்பு அலை சவாலாகும். இருவரின் மோதல் பழைய பாரம்பரிய அரசியல் விஎஸ் புதிய தலைமுறை அரசியல் என்று பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தான் யார் பலம் காட்டுவார்கள் என்பது பெரிய கேள்வி.
லட்சியம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் தொடங்கப்படலை. ஆனா இன்னைக்கு தொடங்கப்பட கட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம், நான் தான் அடுத்த முதலமைச்சர், அரசியல் என்று அரிச்சுவடே தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு. நம்ம அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் இதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஏதோ அவங்களெல்லாம் கேவலப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணும் என்பதற்காக சொல்லல. இந்த இயக்கத்தினுடைய தொடக்கத்தை பற்றி, இந்த இயக்கம் ஏன் தொடங்கினது என்பதை பற்றி முதல்ல வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் பல பேர் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் உணராதவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மதுரையில் நடைபெற்ற திமுக விடுபடையான அவரது கட்சி மாநாட்டில் விஜய் ஸ்டாலின் அண்ணே இது ரொம்ப தவறு அண்ணே என எம் டாட் கே டாட் ஸ்டாலின் ஐ அண்ணே என இயல்பாக கருதி சுட்டி கொண்டார். திமுக அமைச்சர் பன்னீர்செல்வம் பேச்சு இமச்சூர் என்று விமர்சித்து சினிமாவும் அரசியலும் வேறுபாடுகள், தலைவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். அரசியல்வாதி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதை சீமை அடக்கமானதாக கருதி இப்படியான வார்த்தைகள் இன்அப்ரோப்ரியேட் என்றும் கண்ணோட்டத்தை மறந்து பேசியுள்ளார் என்றும் கூறினார். தேசிய தமிழர் கட்சியின் டி கே தலைவர் சீமான் விஜயின் வார்த்தை சினிமா மூலம் மட்டுமே வாக்குகள் தேடுதல் என விமர்சித்து இயல்பான முகம் போதாது, வலிமையான கொள்கை தேவை என்றும் சுட்டிக்காட்டினார். திராவிடர் கழகம் தலைவர் கே வீரமணி எம்ஜி ஆர் படங்களை பயன்படுத்துவது ஏன் என்பதில் புகார் வைத்தார். மற்றும் ஸ்டாலின் ஐ அண்ணன் எனச் சொல்லுவது அன்சிவில் என்றும் விமர்சனமாக கூறினார். திரைத்துறை இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் என்றும் அன்புடன் பழகும் அங்கிள் என்ற சொல்லுக்கு தவறு இல்லை, கடுமையான பொருளை இங்கு தருவது தவறானது என அங்கிள் சொல்லை வாதமின்றி எடுத்துக்கொண்டார்.
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong. பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
கட்சிகளின் அடித்தளம் டிஎம்கே நீண்டகால பாரம்பரியம் பத்தொன்பது நாற்பத்து ஒன்பது முதல். பெரிய வாக்கு வங்கி, திராவிட சிந்தனை, சாதி அடிப்படை, அமைப்பு வலிமை, ஆட்சியில் அனுபவம், மாநிலம் முழுவதும் பரவியுள்ள அமைப்பு. டிவிகே விஜய் கட்சி புதிய கட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ரசிகர் வட்டம் பிளஸ் இளம் வாக்காளர்களின் ஈர்ப்பு, மாற்றம் வேண்டும் என்ற உணர்வை மார்க்கெட்டிங் செய்வது. ஆனால் அமைப்பு பலவீனம், அனுபவம் குறைவு. முக்கிய மோதல் காரணங்கள்: விஜய் பேச்சு ஸ்டாலின் அண்ணே மரியாதை குறைவு என்று டிஎம்கே விமர்சனம். எம்ஜிஆர் பாடல் சின்னங்கள் பயன்படுத்தல் திராவிட அமைப்புகள் எதிர்ப்பு. இளைஞர் ஈர்ப்பு டிஎம்கே என் வாக்கு வங்கியை பிளக்கும் வாய்ப்பு. அமைப்பு வியூஸ் முகம் டிஎம்கே அமைப்பு வலிமை டிவிகேக்கு விஜய் பிராண்ட் மட்டுமே. டிஎம்கேவின் நிலை டிஎம்கே டிவிகே ஐ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவர் என்று காட்டுகிறது. அரசியல் குழந்தை என்று சிலர் விமர்சிக்கின்றனர். தங்கள் வாக்கு வங்கி பிளவுபடும் என்ற அச்சமில்லை என்றாலும் இளம் தலைமுறை டிவிகே பக்கம் செல்லுமா என்ற கவலை உள்ளது. டிவிகேவின் சவால் ரசிகர் கட்சி என்ற முத்திரையை உடைக்க வேண்டும். டிஎம்கே ஏஐஏடிஎம்கே போல அமைப்பை கட்டமைக்க வேண்டும். அரசியல் கருத்து, கொள்கை, திட்டங்களை வலுப்படுத்தாமல் விஜயின் முகம் மட்டும் போதாது.
ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் சூழல் டிஎம்கே ஆட்சியில் இருப்பதால் எதிர்ப்பு அலை இருக்கலாம். டிவிகே புதிய மாற்றம் என்ற எதிர்பார்ப்பு. ஏஐஏடிஎம்கே பலவீனம். இது டிவிகேக்கு நன்மை. முடிவு, டிஎம்கே வலிமையாகவே இருக்கும். ஆனால் டிவிகே தரிந்த ஃபோர்ஸ் ஆகி வாக்குப்பிளவை உருவாக்கும் வாய்ப்பு அதிகம். டிஎம்கே ஷாஷ் பாரம்பரியம் பிளஸ் அமைப்பு சக்தி. டிவிகே சமம் புதிய முகம் பிளஸ் இளம் ஆதரவு. இதன் மூலம் டிஎம்கே மற்றும் டிவிக்கு இவர்கள் இருவரும் அனைத்து விதமான சண்டைகளும் போட்டு வருகின்றனர்.
சசிகலாவை பார்த்தா பயம், ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்தா பயம், டெல்லியை பார்த்தா பயம், கொடநாடு பங்களான்னு சொன்னாலே பயம். அஞ்சி நடுங்கி வாழக்கூடிய பழனிசாமிக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்னை பார்த்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு?
ஏனென்றால் இவர்கள் இப்படி படித்துக் கொண்டால் மட்டுமே தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றம் உருவாகும். அது என்னவென்றால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விதமான கட்சிகளுக்கும் மிகப்பெரிய உதாரணங்கள் டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே. இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி நிர்ணயிக்க முடியும். எனவே மக்களாகிய நீங்கள் கூறுங்கள், இவர்கள்தான் மிகப்பெரிய தாக்கமா இல்லை தளபதியை மீண்டும் ஆட்சி கூறுவாரா?